உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு அரசியலுக்கான, மக்களை வந்து நேரில் சந்திக்கல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது எப்படி சார் உங்க கருத்து சார்?
அவர் நிஜமாலுமே வந்து மக்களை சந்திக்கிறதே இல்லை. அவர் சும்மா அவர் பனையூரில் உட்காந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அது மக்கள்கிட்ட எடுபடாது. அவர் உண்மையாக ஜெயிக்கவும் முடியாது. அதிகபட்சம் வாங்கினா ஒரு ரெண்டு ச ஓட்டு வாங்குவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்.
வணக்கம் சார், உங்க நேம், நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க சார்?
ஆ சரிங்க, சொல்லுங்கள்.
திருப்பூர்லேருந்து வந்திருக்குங்க. என் பேர் மருதாச்சலம்.
ஓகே, நீங்க சார்?
திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்து வந்திருக்கிறேங்க. மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னேற்ற பனியன் சங்க சார்பாக பொதுக்குழுவுக்கு வந்திருக்கிறேங்க. அப்படியே பீச்சை பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்க.
ஓகே, Name sir?
K முருகேசனுங்க.
உங்க name sir?
Thomas Daniel, Tiruppur.
Tiruppur. Okay sir, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வருது, அதுக்கான பணிகள்ன்றது ரொம்பவே மும்முரமாக போயிட்டுருக்கு. இப்போ டி ஏடிஎம்கே சரி ஏடிஎம்கே டிஎம்கே தான் இருக்குது நமக்கு தெரிஞ்சு பிரபல கட்சிகள். இப்போ டிவிக்கே வந்திருக்கு. நம்ம விஜய் வந்து வந்தால் என்னென்ன மாற்றம் நடக்கும், என்னதாவது ஏதாவது நல்லது பண்ணுவாரா, மக்களுக்கு வந்து இது ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குமா?
சத்தியமாக இருக்காது.
அவர் வந்து கட்சியில் வந்து நல்லது பண்ணுறோன்னு கிடையாது. அவர் கிட்ட இருக்கிற காசுக்கு அரசியல் வராமையே பொதுமக்களை செய்யலாம்.
ஓகே சார், இப்போ அரசியலுக்கு வராமல் செய்யலாம், அந்த மாதிரி செஞ்சுட்டு தான் இருக்காரு அப்படின்னு இருக்கு.
அது இல்லையே, அஜித் எத்தனையோ பேர் செஞ்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் வெளியே தெரியறதில்ல. இவர் வந்து இருக்கிற பணத்துக்கு அவங்க கட்சியில் இருக்கிற ஏழைகளுக்கு செஞ்சாலே போதும், வேறு யாருக்கும் வேணாம். அவங்க கட்சியில் இருக்கிற தொண்டனுக்கு செஞ்சாலே சந்தோஷம். அரசியல் வந்து நீ பண்ண முடியாது.
ஓகே
நீ வந்து பொதுமக்களை எல்லாம் சந்திக்க முடியாது. ஏசி இருக்கிற ஆள் எப்படி வெயில வந்து சந்திப்பீங்க? வீதி வீதியாக நடந்து தான் ஓட்டு கேட்க முடியும். இவரால் முடியுமா? நல்ல நல்லவனா கெட்டவனா அது ரெண்டாவது பிரச்சனை. இறங்கி வேலை செய்ய முடியுமா?
ஓகே, அதே மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, அவர் வந்து பனையூர் ஆஃபீஸ்லேயே உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு அரசியலுக்கான, மக்களை வந்து நேரில் சந்திக்கல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது எப்படி சார் உங்க கருத்து சார்?
அவர் நிஜமாலுமே வந்து மக்களை சந்திக்கிறதே இல்லை. அவர் சும்மா அவர் பனையூரில் உட்காந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அது மக்கள்கிட்ட எடுபடாது. அவர் உண்மையாக ஜெயிக்கவும் முடியாது. அதிகபட்சம் வாங்கினா ஒரு ரெண்டு ச ஓட்டு வாங்குவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். அதோட சரி, வாய்ப்பு இல்லை.
ஏன் ஜெயிக்க முடியாது சொல்றீங்க? பெரிய கட்சிகள் கூட மோத முடியாது சொல்றீங்களா, இல்லை அவர் அதுக்காக அதுக்கான
அதுக்கு உண்டான தகுதியே அவருக்கும் இல்லை.
கட்சிக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லைங்க.
அவர் ஒரு அவரோட க ஒரு காருக்கே வரி கட்ட முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டு வரைக்கும் கேஸை போட்டு இது பண்ணவர் எப்படி மக்களுக்கு நல்லா செய்வார்? அவர் வாங்கின காருக்கே வரி கட்ட மாட்டேங்கிறாரு, மக்கள்கிட்ட எப்படி நல்லா செய்ய முடியும் அவருக்கு?
ஐம்பது வருடம் காலமாக அரசியல் செய்கிற டிஎம்கே பார்த்து எனக்கு முதல் எதிரி வந்து டிஎம்கே ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்கிற தகுதி விஜய்க்கு இருக்கா?
ம் டிஎம்கே தான் எனக்கு எதிரி அப்படின்ற மாதிரி.
டிஎம்கே தாங்க அவங்க குடும்பத்தையும் காப்பாத்துச்சு. ஒரு காலத்தில் வந்து டிஎம்கே தான் விஜய் குடும்பத்தை காப்பாத்துச்சு, உண்மை.
அவர் சும்மா
ஓகே, இப்போ அந்த அவங்க தான் எனக்கு வந்து முதல் எதிரி இந்த அரசியல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது சும்மா சொல்லாங்க, மக்களை வந்து கவர் பண்ணுறதுக்காக. இது மாதிரி இளைஞர்கள் எல்லாருமே வந்து விஜய் ரசிகராக இருந்தாலும் என் பொண்டாட்டி விஜய் ரசிகர் தான். ஆனால் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டான். ரசிக்கிற வேறு, ஓட்டு போடுறது வேறு.
ஓகே ஓகே சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்? இப்போ வந்து தமிழகத்துக்கு வந்தால் இவரோட அரசியல் வந்தால் நல்லா இருக்கும்ப்பா. ஏன்னா நம்ம ஏடிஎம்கே டிஎம்கே தான் ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு வரோம், புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இவர் வந்தால் என்ன மாறும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு வந்துங்க யார் வர்றதில் விடங்க கூட்டணி அப்படிங்கிறத ஒன்றை வச்சு தான் அரசியல் வந்து இன்றைக்கி நடந்துட்டு இருக்குதுங்க. யார் வந்தாலும் சரி நல்லது செய்கிறவங்க நல்லா வந்து செய்யலை, தப்பு இல்லைங்க. ஆனால் இப்போத்த சூழ்நிலை வந்து தமிழ்நாடு அரசியலில் வந்து கூட்டணி வச்சு தான் அரசு அமையுதுங்க. அதுதான் சூழ்நிலை.
இப்போ கூட்டணின்னா ஏடிஎம் கூட ஏடிஎம்கே கூட வச்சா அவர் வந்து ஜெயிப்பாரா, இல்லை பிஜேபி கூட வச்சா ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்களா? இப்போ கூட்டணி
அதுதான் பிஜேபி ஏடிஎம்கே சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களே, இனி எங்கே போய் நடக்க போகுதுங்க? இனி அது முதலே vijay சேர்ந்துருக்கணுங்க. ச கருவாடான பின்னாடி மீனை தூக்கி தண்ணியில் போட்டால் அது ஒன்று இதாக போகிறது இல்லைங்க.
இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி
அதே ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் ஆகி போச்சுங்க. அப்புறம் இவர் எங்கே போய் பிஜேபி கூட ஏடிஎம்கே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லைங்க. நீ
இப்போ மாநில தலைவர் வந்து இன்னைக்கு வந்து பதவி ஏற்கிறாரு. நேற்று அனௌன்ஸ் பண்ணி இன்னைக்கு பதவி ஏற்கிறாரு.
ஆமாங்க ஆமாங்க
அண்ணாமலை விலகி
அண்ணாமலையை வந்து தமிழகத்தில் ஓரளவுக்கு ஒரு ஒரு சப்போர்ட் இருந்தது. இப்போ இவர் வந்தால் தமிழகத்தில் வந்து அந்த முதல்வருக்கான ஒரு கெப்பாசிட்டியில் உட்கார வைக்கிறாங்க.
சரிங்க.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
யாருங்க?
இப்போ அண்ணாமலை எடுத்துட்டு வச்சிருக்காங்கல்ல,
நயினார் நாகேந்திரன் வந்து
இவர் அண்ணாமா அதாவது வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரங்கிறது இப்போதைக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் வளரலைங்க.
இல்லை,
ஏன்னா இரண்டு பெரிய கட்சி வந்து
தாமரை தமிழ்நாட்டில் மலருமா?
மலரவே மலராது.
இருக்கிறாங்க. அது வந்து நான் சொல்ல வரலைங்க, அவங்களுடைய திறமை மலருமா மலரா ரெண்டாவது விஷயம். அந்த அளவுக்கு இப்போதைக்கு வளர்ச்சி அடையலைங்க தமிழ்நாட்டில், அதுதான் சொல்லணும். அதுக்காக நாம் வந்து மற்ற கட்சியை வந்து தரக்குறைவாக நாங்கள் சொல்லவில்லைங்க. அந்த அளவுக்கு இன்னும் மெச்சு வளர்ச்சி அடையவில்லை. இரண்டு மிகப்பெரிய ஆளுமை இருக்கிற போது வந்து அவங்க மூணாவது ஆளுமையாக தான் மூணாவது இடத்துக்கு கூட ஒன்றா வள்ளின்னு நான் நினைக்கிறேங்க.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என்ன மாதிரி மாற்றம், எந்த கட்சி வந்தாலும் இது மக்களுக்கு வேணுப்பா அப்படின்னு.
இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
மக்கள் திருந்தோணுங்க ஃபஸ்ட்டு. மக்களே திருந்தாமல் இருக்கிறாங்க. பணத்துக்காக ஓட்டு போடுற ஜெனரேஷனாக மாறிட்டாங்க. அதனால் வந்து எப்படின்னு சொல்ல முடியாதுங்க. உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மைங்க.
பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாம உண்மையா போடணும்
ஆமாம், உண்மை அதுதான் உண்மைங்க.
உண்மையாக ஓட்டு போட்டால் உண்மையாக நின்று ஜெயிக்கிறவங்க வருவாங்க.
உண்மை அதுதான். ஆமாம், நல்லவங்க.
பணத்துக்காக ஓட்டு போட்டால் அப்புறம் பணம் கொடுத்தவங்க அதை எடுக்கத்தானே வைப்பாங்க. இது ஒரு முதலீடாக தானே பார்க்குறாங்க அரசியலை.
இப்போ சும்மா போய் நீங்கள் ஓட்டு கேட்டிங்கன்னா நம்மளை நாயை விரட்டுற மாதிரி பார்க்குறாங்க. அப்படி ஒரு கால சூழ்நிலை உருவாக்கி வச்சுட்டாங்க. மக்கள் உருவாக்கின அரசியல்வாதி ஊழல் பண்ணலைங்க, மக்கள் தான் ஊழல் பண்ணுறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஊழல் ஊழல் வந்து பங்கெடு பங்குதாரர் இவங்க.
மக்களே கேட்குறாங்க.
அப்போ அவங்கள போய் நல்லது செய்யணும்னு நாம் எதிர்பார்க்க முடியாதுங்க.
தமிழ் தேசியம் தமிழருக்காக குரல் கொடுத்த சீமான் அவர்கள் இன்று எங்கே இருக்கிறான்னு தெரியாத
சீமானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நல்லது செய்யணுங்க. ஆனால் அவர்கள் பின்னாடி இருக்கிறவங்களும் நல்லவங்களா இருக்கணுங்க. சீமான ஒருத்தர் மட்டும் நல்லதாக இருந்து பின்னாடி இருக்கிறவங்க வந்து, இப்போ நான் ஒரு கட்சியை சார்ந்திருக்கிறேன்னா என் கட்சியை வச்சு நான் நல்லதாக செய்யணும் இல்லையா, என்னுடைய சுயநலத்துக்காக நான் வந்து கட்சியை பயன்படுத்தக்கூடாதுங்க. அதுதான் என்னுடைய கருத்துங்க. அப்படித்தான் மக்கள் வந்து சுயநலத்துக்காக இரநூறுவா தர்றாங்களா ஆயிரம் ரூபா தர்றாங்களான்னு சொல்லி இன்றைக்கி ஒரு ஜென்ரேஷன் வந்துருக்க. மிகப்பெரிய கூட்டணியே நடந்தாலும் அந்த கூட்டணிக்குன்னு அந்த ஒரு சிறு இது தொகையை செலவு பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிற இதாகி போச்சுங்க. ஏன் கூட்டணி சேர்த்துறக்கே கட்சி வந்து இன்றைக்கி அத்தனை அமௌண்ட்டு இத்தனை அமௌண்ட்டுன்னு பேரம் பேசுகிற அளவுக்கு ஆகி ஆ
ஜனநாயகம் மாறி பணநாயகம்
பணநாயகம்
பணநாயகமாக நல்லவங்க அரசியலுக்கு வரக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
பணநாயகமாக போச்சுங்க. அப்படி இருக்குதுங்க சூழ்நிலை இன்னைக்கு.
பணம் யார்கிட்ட இருக்குதோ அவங்க அந்த
இன்றைக்கி கா காமராஜரே வந்தாலும் ஆட்சி பிடிக்க முடியாதுங்க. காரணம் அப்படி ஆகி போச்சுங்க. அது காரணம் யாருன்னா மக்கள் தாங்க, அரசியல்வாதிகள் இல்லைங்க.
அவங்களே பார்த்தீங்கன்னா, ஏன் உங்கள் கட்சியில் ஒன்றும் பணம் வரல, அவங்க கொடுத்துட்டு போயிட்டா நீ ஏன் கொடுக்கல மக்கள் கேட்குறாங்க.
ஆ
முதல்ல வந்து ம மக்கள் வந்து காசு கேட்கக்கூடாது. அப்புறம் அரசியல்வாதி திறந்த ரெண்டாவது பசங்க.
ஒரு ஒரு சாதாரண ஒரு வில்லேஜுங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன ஒரு சின்ன ஊராட்சி தாங்க.
ஆ
அந்த ஊராட்சியில் என் சமுதாயத்தை வார்டு நம்பருக்கு நிறுத்தினா ஆப்போசிட் நின்னவங்க வந்து மூணு லட்ச ரூபா செலவு பண்ணாங்க ஒரு வார்டு நம்பருக்கு இரநூறு ஓட்டுக்கு. அப்போ ஒரு வார்டு நம்பருக்கு ஒன்றுமில்லாத ஒரு இதுக்கு அவ்வளோ செலவு பண்ணல.
வருமானம் இல்லாத கட்சி
அப்போ மேல் மட்டத்தில் ஒன்று எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ எங்கே ஜனநாயகம் இருக்குதுங்க? ஜனநாயகத்தை யார் படுகொலை பண்ணுறாங்க?
மக்கள்.
மக்கள் தான் பண்ணுறாங்க. அரசியல்வாதிகள் பண்ணல. அரசியல்வாதிகள் பேரை சொல்லிட்டு இவங்க பண்ணுறாங்க.
ஓகே சார், அப்போ மக்கள் வந்து பணம் வாங்காம உண்மையா ஓட்டு போடணும் அப்படின்ற கருத்தை வந்து
ஆமாம், அதுதான் உண்மைங்க.
ஆமாம்,
அதுதான் உண்மைங்க.
சொல்றாரு.
அதுதான் உண்மை.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல
இங்கே பாருங்க, நான் ஒரு கட்சியை சார்ந்திருந்தாலும் என் தலைவர் தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லுவேன். அதுதான் எ- எங்கள் இயக்கமும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குது.
உண்மையான தொண்டர்கள்.
நாங்களும் அதே கொள்கையை பின்பற்றுறோம். அது அப்போ தான் ஜனநாயகம் நிலைக்குங்க. எங்கள் தலைவர் ஒரு தப்பே பண்ணிட்டாலும் வந்து நாங்கள் அதை நிறு தூக்கி பிடிக்கக்கூடாது. அப்படி பிடிக்கிறதும் கிடையாதுங்க. அது மாதிரி மக்கள் என்னைக்கு திருந்துறாங்களோ அன்னைக்கு தான் ஜனநாயகமும் நல்லா இருக்கு.
ஓகே சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். டிஎம்கேவா ஏடிஎம்கேவா இல்லை
அது யாரு ஜெயிச்சா நான் எனத்தை சொல்கிறதுங்க? ஜனநாயகம் மீதியே நம்பிக்கை இல்லாத போது நான் எனத்தை பேச முடியுங்க? நீ ஏங்க
யார் ஜெயிச்சாலும் மாற்றம்ன்றது வராதுன்னு நினைக்கிறீங்களா?
அது வராது வராது, இப்படித்தான் இருக்குது இதில்.
மாற்றங்கிறது வராதுங்க. மக்களாக திருந்தாத வரைக்கும் ஒன்றுமே பண்ண, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாத மாதிரி மக்களாக பார்த்து திருந்தாத வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
ஆமாம்,
Okay okay, thank you sir.
news சேனலுங்களே வந்து நீங்களே வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க தவறுறீங்க நிறைய பேர். என்னை பொறுத்தளவுக்கு நியூஸ் சேனலில் வந்து காசு அந்த எப்படி சொல்கிறதுனா அது ஒரு சேஃப்டி இல்லை.
சாதகமாக பேசுறது ஓகே,
இன்னைக்கு தமிழில் ஒரு சேஃப்டி இல்லாத நிலைமை. எங்கள் பக்கத்து ஊரில் ஒருத்தன் பக்கத்தோட்டத்துக்கார கோழி மேதுன்னு சொன்னான். அதுக்கு போய் புருஷன் முன்னாடி ரெண்டு பேர் வயசானவங்களை வெட்டி போட்டாங்க.
வேட்டியை ஓட்டாது
அவன் வெட்டினவனுக்கு சரியான தண்டனை கொடு, அதாவது வந்து ஒருத்தனுக்கு கொடுக்குற தண்டனை பார்த்து அடுத்தவன் குற்றம் செய்யறதுக்கு பயக்கணுங்க.
சொந்தக்காரனே.
பயப்படணும்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் நாட்டை திருத்த முடியும். இப்போ இவரை நான் அடிக்கிறேன்னா எனக்கு திருப்பி அடிக்கிற அடி பலமாக இருந்தால் நான் அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன். அப்போ அப்படி இல்லைங்கிற சூழ்நிலை உருவாகி போச்சு. அப்போ யாரை வேணாலும் என்ன வேணாலும் தப்பு பண்ணாங்கிற சூழ்நிலை ஆகி போச்சுங்க. இது எந்த கட்சி காரணம் இல்லை. காரணம் என்ன, சட்ட ஒழுங்கு வந்து இன்னைக்கு கடுமை இல்லாத போச்சு. பணக்காரனுக்கு வந்து பணம் இருக்கிறவனுக்கு வந்து ஒரு இது, இல்லாதவனுக்கு ஒரு இதுங்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. சேஃப்டி இல்லாமல் இருக்குதுங்க எல்லா ஒரு இதுலேயுமே நான் சொல்கிறேங்க பொதுவாக.
Okay
அது என் பேர் முருகேசனுங்க.
okay, thank you thank you sir, thank you.